அதிகாரம் ஆறு வாழ்க்கை துணை நலம்.
பெற்றான் பெறின் பெறுவர் பெண்டிர் பெரும் சிறப்பு புத்தேளிர் வாழும் உலகு.
வணக்கம். திருக்குறள் அதிகாரம் ஆறு வாழ்க்கை துணை நலம். இல்வாழ்க்கை நடத்துகின்ற இணையர், அதாவது மனைவியும் கணவனும் ஒருவருக்கு ஒருவர் துணையாகின்ற நல்ல தன்மையினை விளக்குவது வாழ்க்கை துணை நலம் அதிகாரம் ஆகும்.
இன்றைய திருக்குறள் ஐம்பத்தி எட்டு. பெற்றான் பெறின் பெறுவர் பெண்டிர் பெருஞ்சிறப்பு புத்தேளிர் வாழும் உலகு. பொருள்: தம்முடைய உயர்குணத்தைப் போலவே நற்குணம் மிக்க வாழ்க்கை துணைவனை அடையும் பெண் புதிதாக மணம் புரிந்த பெண்ணை போன்றே எப்பொழுதும் இன்பமும் சிறப்பும் பெறுவாள்.
இன்றைய திருக்குறள் ஐம்பத்தி எட்டு. பெற்றான் பெறின் பெறுவர் பெண்டிர் பெருஞ்சிறப்பு புத்தேளிர் வாழும் உலகு. பொருள்: தம்முடைய உயர்குணத்தைப் போலவே நற்குணமிக்க வாழ்க்கை துணைவனை அடையும் பெண் புதிதாக மணம் புரிந்த பெண்ணை போன்றே எப்பொழுதும் இன்பமும் சிறப்பும் பெறுவாள் என்று திருவள்ளுவர் கூறுகிறார்.
மூவாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒன்பது.
மூவாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒன்பது.
ம், ஏய், இது என்ன கையில் பரிசு? இன்னைக்கு யாருக்கு பிறந்த நாள்?
பூஜா
பூஜாஸ்ரீ. பூசை
உங்களுக்கு எத்தனாம் நாள்?
பூஜிதாஸ்ரீ, நான் பூஜாஸ்ரீ, பூஜிதா,
திருமகள். பூசை திருமகள்.
பூசை திருமகள். ஆ, பூசை திருமகளுக்கு பிறந்த நாள்.
பூஜிதாஸ்ரீ.